அதாவது தமிழ் சினிமாவில் வந்து ஆரம்ப காலங்களில் இயக்குனர் தான் மாஸ்டர், இன்றைக்கும் அதுதான். பட் ஆரம்ப காலத்தில் இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்பாங்க பெரிய ஹீரோக்கள். அதுதான் வந்து பண்பு, அவங்களோட வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சுது. ஆனால் அப்படியே நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இயக்குனரோட கதையிலையும் திரைக்கதையிலையும் டைரக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோக்கள் தலையிட ஆரம்பித்தாங்க. சில இது வெற்றி பெற்றிருக்கும், சில படங்கள் வந்து பெரும் தோல்வி அடைந்திருக்கும். ஆனால் அது அப்படியே இன்னும் மோசமான நிலைமைக்கு போய் படம் ஜெயிக்குதா இல்லை தோக்குதா அப்படிலாம் முக்கியம் இல்லை, எனக்கு தேவையானது எனக்கு வசதி என்னவோ அதை நீ படத்தில் வை, என்னாலாம் ஒரு டேக் மேலே வந்து நடிக்க முடியாது, எனக்கு பிடிச்ச லொக்கேஷனில் வந்து கதை பண்ணு, ஸோ அப்போ தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியான சில கொடுமைகளையும் சில ஹீரோக்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா கதை தேர்வு அப்படிங்கிறத விட, கதையில் தலையீடு அப்படிங்கிறத விட, நான் சொல்கிற ஒரு படத்தை வந்து நீங்கள் எடுங்க, அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த படங்களை இணைய முடியும் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான பிளாக்மெயிலோ அப்படி எடுத்துக்கிற அளவுக்கு சில ஹீரோக்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரசிகர்கள் வைக்கிறாங்க. அதை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார் நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் அவர்கள். பொது வாழ்க்கையில் வந்து ஒரு ஜென்டில்மேன், ஜென்யூன் அப்படின்னு அழைக்கப்படுற அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு மிகச்சிறந்த வெற்றி படலை கொடுத்த தரமான இயக்கம்லாம் போகும்போதெல்லாம் அவர் முதல்ல என்ன பண்ணார்னா, அவங்க சொல்கிற கதையெல்லாம் கேட்காம ஒரு ஓரமாக தூக்கி வச்சுக்கிட்டு நான் சொல்கிற ஒரு படத்தை வந்து எடுங்க, இல்லை நான் சொல்கிற மாதிரி கதையை பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு வசதியாக இருக்கும், நம்ம அடுத்தடுத்த படங்களில் வந்து இணைவோம், அந்த படம் ஓடுனாலும் சரி ஓடுனாலும் சரி அப்படிங்கிறாரு. அப்போ அந்த படம் ஓடாது அப்படிங்கிற 90% சந்தேகம் அவருக்கே இருக்கும் போல். அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த இயக்குநர்களை கட்டாயப்படுத்தி தன்னுடைய படத்தை பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அதற்கு உதாரணமாக பல படங்களை வந்து ரசிகர்களே பட்டியலிடுறாங்க. அதாவது saran எவ்வளோ பெரிய இயக்குனர், அஜித்தை வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மாசில் இருக்காருன்னா அஜித்தை ஒரு மாசில உச்சத்தில் உட்கார வச்சது முதல் முக்கியமான ஒரு இயக்குனர் அப்படின்னா அது saran மட்டும்தான். காதல் மன்னன் என்னதான் ஒரு ரொமான்டிக் படமாக இருந்தாலும் அதுலேயே ஹீரோயிஸை வச்சிருப்பாரு, அஜித்தை மேன்லேயே காட்டியிருப்பாரு. அமர்க்களம் படம் அஜித்தோட முதல் ஆக்ஷன் படம், மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். அதுக்கப்புறம் அட்டகாசங்கிற படத்தில் அவர் வந்து ஒரு மாசுன்னு உச்சத்தை கொண்டு போன ஒரு படம். ஸோ இந்த மூன்று படங்கள் தான் saran வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக வந்து அஜித் செஞ்சார். அஜித்தை வந்து ஒரு ஸ்டார்டம் ரேஞ்சுக்கு உயர்த்தார். ஆனால் அப்படிப்பட்ட சரணையை கூப்பிட்டு அசல்னு ஒரு மொக்க படத்தோட கதையை கொடுத்து, ஏன்னா கதை அஜித் தான் பண்ணியிருக்காரு, அந்த கதையை கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்ல வேற வழியே இல்லாமல் saran பண்ணி பட்டு சொதப்பலாக முடிஞ்சுது. அது ஒரு திராவையான கதை, உப்புச்சப்பலான கதை. படம் முழுக்க அஜித் ஆசைப்பட்ட மாதிரியே பிரான்ஸாக தான் நடக்கும். அஜித் வந்து வெளிநாட்டில் ஷூட்டிங்னா உடனே வந்து அவர் சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிறதையெல்லாம் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த கதையை பண்ண சொன்னாரான்னு தெரில. அசல் படம் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா, சிறுத்தைங்கிற ஒரு அட்டகாசமான பிளாக் பஸ்டரை கொடுத்தவர், அவரை கூப்பிட்டு வீரம்னு ஒரு படத்தை படம் சொன்னார். அது வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஜெயித்த ஒரு படம் பல வருடங்களுக்கு முன்னாடி. அந்த படத்தோட சாயலே இந்த கதை பண்ண சொல்லி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வெற்றி படமாச்சு. அது வந்து தோல்வி படம் கிடையாது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது, வெற்றி படம் தான். இப்படி வெற்றி அடையதும் சாதாரண விஷயம்தான். ஆனால் அதே மாதிரி h vinoth என்ன படங்களை கொடுத்தவர், சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, அட்டகாசமான தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன படங்கள், வெற்றி படங்கள் வேற. அவரை கூப்பிட்டு பிங்க்னு அமிதாப் பச்சன் நடித்த நேர்கொண்ட பார்வை படத்தை வந்து இயக்க சொன்னார். அந்த படம் ஒரு வெற்றி படம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஹெச் வினோத்தோட சதுரங்க வேட்டை மாதிரியோ நம்ம தீரன் அதிகாரம் ஒன்றையோ பண்ணியிருந்தா அது வேற லெவலில் வச்சுட்டு இருக்கும். ஆனால் h vinoth தேவையில்லாமல் ஒரு சாதாரண படத்தை இயக்க வச்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வலிமை அட்டர் ஃப்ளாப்பு, அதுலேயும் ஏகப்பட்ட தலையீடுகள். அதுக்கப்புறம் துணிவு, அது மிகப்பெரிய வெற்றி படம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று கொடுத்தும் போது h vinoth இருந்த உயரத்துக்கும் அஜித்தை வச்சு 3 படங்களை இயக்கிய போதும் இருந்த உயரத்துக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஸோ இதுக்கும் அஜித் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இதோ இப்போ அந்த வரிசையில் magizh thirumeni படங்கள் வெற்றி படங்கள், தடையர்த்தாக்கவாகட்டும், தடமாகட்டும், தோல்வி படங்கள் என்று சொல்லப்படுகிற மீகாமன் ஆகட்டும், கழக தலைவனாகட்டும், எல்லா படங்களுமே நல்ல படங்கள் தான், நல்ல கமர்ஷியல் படங்கள், நல்ல ஆக்ஷன் படங்கள், ஹீரோஸை வேற லெவலில் காட்டிப்பார். அப்படிப்பட்ட magizh thirumeniயை கூப்பிட்டு பிரேக் டவுன் ஒரு உத்து போன உப்பு சப்புலாத ஒரு படத்தை இயக்க வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயினுக்கு அஃபேர் இருக்க மாதிரியான பல விஷயங்களை உட்புகுத்த வச்சு தேவையில்லாமல் magizh thirumeniயும் பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டாரு. ஸோ இன்னைக்கு வந்து saran வீட்டுக்குள்ளே இருக்காருன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அஜித் தான். ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ vidaamuyarchiயில் magizh thirumeniயையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை அஜித்தே வந்து கெடுத்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை வந்து ரசிகர்கள் சொல்கிறாங்களா இல்லை அஜித்தோட ஹேட்டர் சொல்கிறாங்களா தெரியல. மொத்தத்தில் சோசியல் மீடியாவில் இது ஒரு பெரும் டாக்காக போயிட்டு இருக்குது. ஸோ அஜித் அவர்கள் இது மாதிரி பண்ணுறது இயல்பானதா இல்லை வந்து அவர் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது, நல்ல விஷயம் தான் பண்ணுறாரு, இதில் என்ன ஒரு விஷயம், ஒரு நல்ல படமாக இருந்துச்சுன்னா அவர் தென்பட்டுச்சுன்னா அதை வந்து ரீமேக் பண்ண சொல்கிறாரு, நல்ல கருத்துக்களுடைய படத்தை வந்து ரீமேக் பண்ண சொல்கிறாரு, இதில் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பக்கம் யார் பக்கம் சரி தப்பு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.